வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் கதைகளில் இன்று இயற்பகை நாயனார் கதை பார்க்கலாம். முற்காலத்தில் நம் நாட்டு பொருட்களை கடல் கடந்த நாடுகளில் விற்பனை செய்யவும் பிற நாட்டு பொருட்களை கொள்முதல் செய்யவும் கடல் வாணிபம் நடைபெற்றுக் கொண்டிருந்த செழிப்பான பட்டணம் காவிரி பூம்பட்டினம். அவ்வூரில் வணிகர் குலத்தை சார்ந்த ஒரு சிவபக்தர் இருந்தார். அவரிடம் வரும் சிவனடியார்கள் எது கேட்பினும் அது தன்னிடம் இருப்பின் இல்லையனாது தரும் வழக்கத்தை உறுதியுடன் செயலாற்றி வந்தார். அவரின் மனைவியும் அவருக்கு நிகரான மாதரசி ஆவார். அவர்களின் சிவ தொண்டை உலகறியச் செய்ய திருவுள்ளம் கொண்ட எம்பெருமான் சிவபெருமான் திருநீரணிந்த வேதியராய் உருவம் பூண்டு அவர்களின் இல்லம் நோக்கி சென்றார். நாயனார் வந்தவரை தக்கபடி வரவேற்று உபசரித்து உணவளித்து அவரிடம் பணிந்து நின்றனர். வேதியர், அன்பனே, உன்னை பற்றி கேள்விப்பட்டோம். ஒரு பொருள் நாடி உன்னிடம் வந்தோம். நீ தருவதாக இருந்தால் மட்டும் அது என்னவென்று கூறுவேன் என்றார். நாயனார், தாங்கள் அப்படி சொல்லாதீர்கள். என்னிடம் உள்ள பொருள் எதுவாயினும் அது உங்களுடையதாக எண்ணிக்கொள்ளுங்கள், எடுத்துச் செல்லுங்கள் என்றார். வேதியர், அப்படியாயின் உன் மனைவியை கொடு என்று கேட்டார். இதை கேட்ட நாயனார் எவ்வித சலனமும் இன்றி அவ்வண்ணமே ஆகுக என்றார். இந்த உரையாடலை கதவோரம் நின்று கேட்டுக்கொண்டிருந்த அவரின் மனைவியிடம் சென்றார். விஷயத்தை சொன்னார். அம்மையாரும் தங்களின் விருப்பத்திற்கு நான் என்று மறுப்பு கூறியிருக்கிறேன் என்று அடியவருடன் புறப்பட தயாரானார். வேதியர் சொன்னார், ஐயா, தங்களின் மனைவி என்னுடன் வருவதில் உங்களுக்கு சம்மதம். ஆனால் தங்களின் உற்றார் உறவினர்கள் சும்மா இருப்பார்களா என்று ஐயத்துடன் வினவினார். நாயனார் உடனே, பயம் வேண்டாம் ஐயா, தங்களுக்கு துணையாக நான் வருகிறேன், புறப்படுங்கள் என்று தக்க ஆயுதத்துடன் அவரும் காவலாக சென்றார். நினைத்தபடியே இவ்விஷயமானது ஊரெல்லாம் பரவியது. ஊரார் ஒட்டுமொத்தமாக கம்பு கத்திகளுடன் பாதி வழியில் இவர்களை வழிமறித்தனர். நாயனார் அவர்களின் குறுக்கே நின்று அவர் ஒருவரே அனைவரையும் வெட்டி வீழ்த்தினார். வேதியரை அணுகி, இனி பயம் ஏதும் இல்லை, தாங்கள் அமைதியாக சென்று வாருங்கள் என்று கூறினார். பின் வீட்டிற்கு திரும்பிச் செல்லலானார் நாயனார். சிறிது தூரம் சென்ற பிறகு பின்னாலிலிருந்து ஐயா, ஓலம் ஓலம் ஓடிவா என்று வேதியரின் குரல் கேட்டது. உடனே நாயனார் திரும்பி பதைபதைப்புடன் ஓடினார். அங்கே வேதியரை காணவில்லை. தம்முடைய மனைவி மட்டும் அங்கிருப்பதை கண்டார். ஆகாயத்தில் அரணார் அம்மையாருடன் வெள்ளை விடைமேல் காட்சி தந்து, நாயனாரே, கொண்ட விரதத்தில் உறுதியாக நின்று எந்நிலையிலும் அதனின்று வழுவாது வாழ்ந்த உம் வாழ்க்கை மெச்சத்தக்கது. நீயும் உன் மனைவியும் உன் பொருட்டு உயிர் நீத்த உம் அவர்களும் சிவலோகம் வந்தடைவீர் என்று அருளி செய்தார். அதன்படி அவர்கள் சில காலம் வாழ்ந்திருந்து சிவபதவி அடைந்தனர்.
நாயனாருக்கு இயற்பகை நாயனார் என ஏன் பெயர் வந்தது என்பதை தெரிந்து கொள்வோமா? நமக்கு மிகவும் வேண்டியவராகிலும் அல்லது நாம் பெரிதும் மதிப்பவராக இருந்த போதிலும் கூட உன் மனைவியை கொடு என்று ஒரு கேள்வி வரும்போது நாம் உடனே அதற்காக எதிர்ப்பு தெரிவிப்போம். நம்மால் என்ன முடியுமோ அந்த வார்த்தைகளில் அவரை வசைப்பாடுவோம். இது இயற்கை, இதில் எந்தவித தவறும் இல்லை. ஆனால் இயற்கைக்கு பகையாக, அதாவது விரோதமாக நடந்து கொள்வதென்பது நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயம். நாயனார் இயற்கைக்கு மாறான நிலை வந்த போதிலும், எந்த சூழலாக அது இருந்த போதிலும் அனுசரிக்க அவர் தீர்மானித்த ஒரு நடைமுறையிலிருந்து வழுவாது செயலாற்றினார். அதனால் தான் அவருக்கு இயற்கைக்கு பகையாக இருந்ததனால் இயற்பகை நாயனார் என்று அழைக்கப்பட்டார். மீண்டும் ஒரு கதை மூலம் சந்திக்கலாம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.